ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா என்ன செய்யணும், இல்லை ஷார்ப்பாக இருக்கக்கூடாது அமுங்கின மாதிரி இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும், என்ன மாதிரி நம்ம டாட் பிடிக்கணும் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். பார்த்திங்கன்னா இது சும்மா சாம்பிளுக்கு ஒரு ஃப்ரண்ட்டு ரெண்டு பக்கமும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ வந்து இதில் டாட் பிடிக்கிறது வந்து எப்படி அப்படின்னா, இப்போ கப் ஷேப் வந்து ரொம்ப ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் நல்லா இந்த இடத்துல டாட் பிடிக்கிறோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஒரு 1.25 இல்லை 1.5 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு பிடிச்சோம் அப்படின்னா இந்த பக்கம் 1.5 இன்ச்சு, இந்த பக்கம் 1.5 இன்ச்சு, அந்த பிடிக்கிற டாட் பிடிக்கிற இந்த அகலத்தை வந்து கொஞ்சம் கூட பிடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கப் ஷேப்பு நல்லா வரும் ஷார்ப்பாக. பாருங்கள், இப்படி கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் கொஞ்சம் இந்த கேப்பை வந்து இந்த டாட் பிடிக்கிற கேப்பை கொஞ்சம் தூரமாக பிடிச்சோம் அப்படின்னா கப் ஷேப் சரியாக வராது. இதை வந்து நல்ல பக்கத்தில் பக்கத்தில் நம்ம இந்த டாட் 3 டாட்டையும் பிடிச்சோம் அப்படின்னா வந்து கப் ஷேப் வந்து நல்லா ஷார்ப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ஷார்ப் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா தூரம் தூரம் இந்த கேப் வந்து இந்த 3 டாட்டோட கேப் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு போல் இருந்துச்சுன்னா கப் ஷேப் வந்து தூக்கிக்கிட்டு இருக்காது, நல்லா அமுங்கின மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி பார்த்தாலே எது ஷார்ப் வேணுன்றவங்களுக்கு இந்த மாதிரியும், ஷார்ப் வேணாம் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரியும் நம்ம கட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணி தரலாம். இப்போ நான் இதை ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன், இதோட வித்தியாசத்தை பாருங்கள். இப்போ நான் ரெண்டு பக்கத்துக்குமே டாட் பிடிச்சிட்டேன். பாருங்கள், இந்த ஷேப் எப்படி இருக்குது, இந்த ஷேப் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இந்த ஷேப் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. ஏன்னா இந்த 3 டாட்டையுமே ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் பிடிச்சிருக்கிறேன். அதனால் வந்து கப் ஷேப் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்குது. இது வந்து இந்த டாட் வந்து கொஞ்சம் தூரம் தூரமாக பிடிச்சிருக்கிறேன். ஸோ அதனால் இது நார்மலாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து cup shape different. So customer என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நீங்கள் அவங்க எப்படி தைக்கணும்னு சொல்கிறாங்களோ கப் ஷேப்பு அந்த மாதிரி கேட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.